புறப்பட்டு செல்லுகிறேன். வாய்ப்பு இருக்குமானால் நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை சென்னை மல்லீஸ்வரர் கோயிலில் தொடங்கி வைக்க வேண்டும் என்று கடிதம் எழுதிவிட்டு அந்த உதவியாளர் கொடுத்துட்டு வந்தார். அந்த நிகழ்ச்சியை எழுதி கொடுத்து ஒரு 20 நாள் கழித்து நான் தொடங்கி இருக்கிறது. இப்போ அடிகளாரும் எங்கள் அப்பாவும் அந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்து ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறார்கள். எங்கள் அப்பா அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறார். வெளியில வந்த உடனே சென்னமல்லீஸ்வரர் கோயில் இருக்கிற ஒரு அன்பர் முதலமைச்சர் வந்து காத்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னாராம். அப்பா வேகமா போய் எங்க இருக்காருன்னு அலுவலகத்தில் இருக்காருன்னு கொண்டு போய் பார்த்தோடனே வணங்கி ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்லி, நீங்க வந்தது ரொம்ப மகிழ்ச்சி, உங்களை பார்க்க கூட இல்லை, உங்க கடிதத்தை பார்த்து நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சிறப்பு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிச்சார் எங்க குருநாதர் வந்து விடுவார் என்று சொன்னாராம். அப்ப ராஜாஜி சொன்னாராம், நான் உங்க பெயரை பார்த்து யாரோ ஒரு தீக்காக்காரர் வந்திருக்கிறார், அதனால கடைசியா பார்த்து கொள்ளலாம் என்று நான் உங்களை உடனே அழைக்கவில்லை. நீங்கள் கடிதத்தை பார்த்துவிட்டு நீங்கள் ரொம்ப பக்தியோடு இருக்கிற அன்பர் என்பதனால தான் இந்த மாதிரி வழிபாடெல்லாம் தொடங்குகிறீர்கள் என்பதனால அதை படித்துவிட்டு உங்களிடத்துல மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்தேன் என்று சொன்னாராம். அப்படி பெருந்தன்மை உள்ள முதலமைச்சர்கள் வாழ்ந்த நாடு இந்த நாடு. அதை அப்படியே கூட்டத்திலேயே வெளிப்படுத்தியிருக்கிறார். அவ்வளவு பெரிய சான்றாண்மை மிக்க முதலமைச்சர்கள் எல்லாம் இருந்த காலம் ஒன்று இருந்தது. அப்படி அவர்கள் தொடங்கி வைத்த காலம் அதிலிருந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. நான் கல்லூரி படிக்கிற காலத்தில் கூட வாரந்தோறும் இந்த வழிபாடு நடைபெற்றது. 1970-73 நான் கல்லூரி காலம். அந்த காலத்தில் கூட அப்பா கூட முடிஞ்ச போதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில போவேன். அப்புறம் அப்படியே படிப்படியாக அது வளர்ந்து வந்தது. அப்புறம் ஜனங்க அப்படியே குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வாரந்தோறும் வருவது என்பது இயலாத காரியமாக ஆகிவிட்டது. நமக்கு அது பெரிய குறை. நம்ம சமயத்திலிருந்து புறச்சமயம் சார்ந்த கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையான அவங்க அந்த தேவாலயம் என்று சொல்லப்படுகிற அந்த சர்ச்சுக்கு போகிறார்கள். நாமெல்லாம் கோயிலுக்கு வரும்போது கை வீசின்னு வருவோம். சில பேர் பூ பழம் வாங்கி வருவாங்க, சில பேர் தேங்காய் பழம் வாங்கி வருவாங்க. திருமுறைகள் எடுத்து வராங்களான்னு பார்த்தா ரொம்ப அரிதிலும் அரிதாக யாராவது எடுத்து வருவார்கள். ஆனால் நீங்கள் ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு சர்ச்சுக்கு போய் பார்த்தீங்கன்னா அங்க வர சின்ன குழந்தை கூட ஒரு பைபிள் எடுத்துன்னு வரும். அது படிக்க தெரியுமோ தெரியாதோ, ஆனா கைகளில் ஒரு பைபிள் இருக்கும். அந்த உணர்வு நமக்கு ஏன் இல்லை என்பதை அருள்கூர்ந்து நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்மிலிருந்து புறமதம் சார்ந்து இருக்கிற அந்த ஒழுக்கம், அந்த கட்டுப்பாடு, இந்த திருமுறையோடு செல்ல வேண்டும். இப்ப ரொம்ப எளிமை, செல்போன்லேயே எல்லாம் வந்துருச்சு. செல்போன் இருக்கிறத கூட போதும், அதுலயே எல்லாம் இருக்குது, பார்த்துக்கலாம். திருமுறை இல்லைன்னு வருத்தப்பட வேண்டியது, ரொம்ப எளிமைப்படுத்திட்டாங்க.
அருமையில் எளிய அழகே போத்தி என்ற பெருமானுடைய பெருங்கருணை. நாம இவ்வளவு பெரிய 12 திருமுறை பத்தி இவ்வளவு பெருசா எடுத்துன்னு போனோம். தொடக்க காலத்துல எங்க அப்பா தலைப்பயணம் பண்ண போது திருமுறை புத்தகத்தெல்லாம் எடுத்துன்னு போவேன். அப்பா கூட தலைப்பயணம் போன போது திருமுறை புத்தகத்தெல்லாம் எடுத்துன்னு போவேன். அப்ப வந்து நாங்க தேவார பாடத்தலம் என்பதால ஏழ்மையா இருக்கும். ஏற்கனவே ஒரு பக்கம் சிவபூசை பை, அப்பாவது ஒரு பை, எந்த ஒரு பை, இந்த புத்தகம் ஒரு பக்கம், ரொம்ப சுமையா இருக்கும். ரொம்ப வருத்தமா இருந்தது, எவ்வளவு பெரிய புத்தகத்தை சுமந்து கொண்டு போறோமேன்னு. ஆனாலும் அது சுகமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அங்க போன உடனே அந்த புத்தகத்தை படிப்போம். வேறு எந்த சமயத்தாருக்கும் இந்த மாதிரி ஒரு தலத்துக்கு போனா அந்த திருமுறைகளை அங்கே இருந்து பாராயணம் செய்கிற 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஞானசம்பந்தர் பாடிய, நாவுக்கரசர் பாடிய, சுந்தரர் பாடிய, மாணிக்கவாசகர் அருளிய அதெல்லாம் நாம பாடுகிற அளவுக்கு நமக்கு இருக்கிற அறிவு, அந்த தலம், அந்த இடமெல்லாம் இன்றைக்கு என்று சொன்னால் அது நம்முடைய சமயத்துக்கு மட்டுமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பு. எங்கேயாவது வேற சமயங்களில இந்த இடத்துல போய் இதை பாடினாங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. அவங்க பைபிள் எடுத்துன்னு போவாங்க, இவங்க குரான் எடுத்துன்னு போவாங்க, படிப்பாங்க. ஆனா அது இந்த இடத்துல பாடப்பட்டது, இந்த இடத்துல இது அருளப்பட்டது எங்கேயாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். நமக்கு தான் அப்படி இருக்கிறது. வைணவர்களுக்கு அப்படி இருக்கிறது. அது கூட மறைமலை அடிகள் சொன்னார், அது திருமுறைகளை பார்த்து ஒரு இடத்துல உட்கார்ந்து எழுதப்பட்டது என்று சொல்லுகிறார். அது அவருடைய கருத்தாக இருக்கலாம், அப்படி இருக்கிறது, அப்படி சொல்லுகிற காலம் இருந்தது. ஆனா நம்முடைய சமயத்தில் தான் நம்முடைய நூல்கள் எல்லாம் திருமுறைகள் எல்லாம் தலத்தில் அருளப்பட்டதும் அந்த தலம் இன்றைக்கும் இருக்கிறது. அதனால அந்த தலத்துக்கு போனோம், அங்கே அந்த திருமுறைகளை பாராயணம் செய்யணும் என்பது நம்முடைய வழக்கத்தில் கை கொள்ள வேண்டும். அதனால திருமுறைகளை கட்டாயம் கொண்டு போகணும். நம்முடைய சென்னை மாநகரத்தில் நம்ம பாடல் தலங்கள் மொத்தம் 274 தலங்கள். அண்மையில சென்ற நூற்றாண்டுல கிடைத்த 2 தலம், இந்த திண்டிவனுக்கு பக்கத்துல பாண்டிச்சேரி போற சாலையில கிளியன ஊர், கிளியன்ன ஊர் இருக்கும், கிளியனூர்னு போட்டிருக்கோம். கிளியன்ன ஊரானே என்பது தேவாரம், அந்த தலம் ஒண்ணு. தஞ்சை மாவட்டத்துல திருவிடைவா என்று ஒரு தலம். 2 தலங்கள் சென்ற நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டு அது அந்த பதிகங்கள் போட்டிருக்கிறார்கள். ஆக 276 தலங்கள். இந்த 276 தலங்களுக்கும் நாம் செல்லுகிற ஒரு சூழலும், அங்கே சென்று அங்கே 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அருளப்பெற்ற அந்த திருமுறைகளை அங்கே இருந்து பாராயணம் செய்வதும் நமக்கு மட்டுமே இருக்கிற ஒரு தனிச்சிறப்பு. அது சைவத்துக்கு மட்டுமே இருக்கிற ஒரு தனிச்சிறப்பு. அதனால பாடல் தல பயணம் என்பது ஒரு முக்கியமான பயணமாக நம்முடைய சான்றோர்கள் கருதி இருக்கிறார்கள். அது மற்ற இடங்கள்லாம் அப்படி, மற்ற சமயங்கள் அப்படி இல்லை. நம்ம சமயத்துல இந்த மாதிரி பாடல் தல பயணம் என்பது பன்னெடுங்காலமாக நடைபெற்று வருகிறது. தொடக்க காலத்துல சிவமஞ்சரி என்று ஒரு நூல் வெளியிட்டார்கள். சிவமஞ்சரி அதுதான் முதல் முதல்ல வெளிவந்த பாடல் தல பயணத்துக்கான ஒரு வழிகாட்டி, கைடு போல முதல் முதல்ல ஒரு நூல் வந்தது. சிவமஞ்சரி என்று அதற்கு பெயர்.
அதில் சின்ன மேப்பெல்லாம் போட்டிருப்பாங்க, டிராயிங்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அவ்வளவு பழமையான காலத்திலே அப்படி வந்து நிறைய சான்றோர்கள் அப்படி பகுதி பகுதியாக சென்று வழிபாடு செய்கிற ஒரு சூழல் நம்ம சமயத்தில் ஏற்பட்டு இது இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய தந்தையார் மறைமலை அடிகளோடு தலப்பயணம் செய்திருக்கிறார். எங்களுடைய குருநாதர் அழகரடிகளோடு தலப்பயணம் செய்திருக்கிறார். அப்புறம் முன்னிருந்த 26வது குருமகா சன்னிதானம் தருமையாதீன குருமகா தலப்பயணம் செய்திருக்கிறார். குன்றக்குடியடிகளாரோடு தலப்பயணம் செய்திருக்கிறார். அதுக்கப்புறம் அவரே ஒரு 12 ஆண்டுகள் எங்களுடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் 12 ஆண்டுகள், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் 85 தொடங்கி 12 ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தினார். 12 ஆண்டுகள் அவ்வப்போது வாய்ப்பு நேருகிற போதெல்லாம் அன்பர்களை அழைத்துக் கொண்டு ஒரு பேருந்தில் அழைத்துக் கொண்டு ஒரே சமையல்காரை அழைத்துக் கொண்டு சமையலோடு செல்வோம். எங்கே போனாலும் நாமே செய்து சாப்பிட்டுக்கிறது. சமையல்கார் செய்வார், நாங்கள் கோயில் போட்டு சாப்பிடுவோம். ஏன்னா வெளியில ஒரு 5 நாள் 6 நாள் போகிற போது வெளியில உணவகங்களை போய் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடுங்கிறதுக்காக நாமே செய்து சாப்பிட வேண்டும் என்று சொன்னார். அப்படி 12 ஆண்டுகள் அவர் தலைப்பட்டு நடத்தினார். அப்ப இருந்த சூழல் இலங்கைக்கு போக முடியல. அந்த போராட்ட தமிழீழ பிரச்சனையினால, சிங்கள தமிழ பிரச்சனையினால அந்த தலத்துக்கு போக முடியல. அப்புறம் கைலாயம் போற அளவுக்கு பொருளாதார வசதி இல்லை. அதனால அந்த 3 தலங்கள் தவிர ஏனைய தலங்களை எல்லாம் 273 தலங்களையும் 12 ஆண்டுகள்ல அவர் சிறப்பாக நடத்தி கொடுத்தார். எந்த தலத்துக்கு போனாலும் அந்த தலத்தினுடைய வரலாற்றை முதல்ல சொல்வார். அந்த கொடிமரத்தாண்ட உட்கார்ந்து முதல்ல அந்த தல வரலாற்றை சொல்வார். அப்புறம் அவர் அடிகளாரோடு போனது, தர்மயாதனத்தோடு போனது, இதெல்லாம் மறைந்து நினைவில் வைத்துக் கொண்டு அதையெல்லாம் அங்கே விளக்கி சொல்வார். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள அந்த திருவங்க மாலை சொல்லிக்கொண்டே கோயிலுக்குள்ள வலம் வந்து அப்புறம் கோயிலுக்கு உள்ள போய் சுவாமி சந்நிதியாண்ட இந்த கற்றவன் கனியை போற்றி சொல்லி மலர் வழிபாடு செய்வது, அம்மன் சந்நிதியில ஒரு தேவாரம் சொல்லி வழிபாடு செய்வது, அப்படியே வலமாக வந்து வெளியில வந்து அடுத்த தலத்துக்கு செல்வது, இப்படி ஒரு முறையை அவர் கையாண்டார். அவர் காலத்துக்கு பின்னால அடியேன் 2009 தொடங்கி 2018க்குள்ளாக 276 தலங்களையும் அன்பர்களோடு சென்று நான் வழிபாடு செய்திருக்கிறேன். ஆக 2 முறை அந்த பாடல் தல பயணம் செய்திருக்கிறேன். எதற்காக சொல்லி சொன்னால், இந்த பாடல் தல பயணம் என்பது நம்முடைய சைவ சமயத்துக்கு மட்டுமே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதனால பாடல் தலங்களுக்கு கட்டாயம் செல்ல வேண்டும். அது மாதிரி நம்முடைய தொண்டை நாட்டிலே ஒரு 6 தலங்கள் பாடல் பெற்ற தலங்கள் இருக்கின்றது. கபாலீஸ்வரர், மயிலாப்பூர், திருவான்மியூர், திரு ஒற்றியூர், திருமுல்லைவாயில், அப்புறம் வலிதாயம், திருவேற்காடு என்று 6 தலங்கள். இந்த 6 தலங்களை நாம் வாய்ப்பு நேர்கிற போதெல்லாம் சென்னையில் இருக்கிற நண்பர்கள் சென்று சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்ற ஒரு கடைப்பிடியை கொள்ள வேண்டும். எங்களுடைய தெய்வீக சித்தாந்த இலக்கியம் இந்த அமைப்பாளர் பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய சண்முகம் ஐயா அவர்கள், நாம் இந்த 12 மாத வழிபாட்டில் ஒரு 6 மாதம் இந்த 6 தலங்களை வைத்துக் கொள்ளலாம் என்று சில ஆண்டுகள் அப்படி நடத்தினோம். ஆனால் சில தலங்களில் போனால் நமக்கு உரிய மரியாதை இல்லை.
அது வெளிப்படையாக சொன்னால் கஷ்டமா இருக்கும், வேணாம். இந்த 6 தலங்கள்ல சில தலங்கள்ல நம்மளை ஒரு மனிதனாவே மதிப்பதில்லை. திருமுறைகளை சொல்லி மலர் வழிபாடு பண்ணுங்கன்னா அதை மதிப்பு. நீங்க பாட்டு நீங்க சொல்லிங்க, நீங்க முடிச்ச பாட்டு சொல்லுங்க, தீபாரணை காட்டுறேன். அப்படி சொன்ன தலங்கள் எல்லாம் இருக்கு.
பூந்தமல்லியில தேவாரம் பாட முடியாது. தெரியுது தேவாரம் தெரியுது.
எந்த கோயிலுங்க?
தேவாரம் பூந்தமல்லி வைத்தீஸ்வரன் கோயில்ல யார் போனாலும் பாட மாட்டோம்.
வைத்தீஸ்வரன் கோயிலுங்களா?
ஒரே ஒரு தர்மகர்த்தா அவர் தான் பாடுவார்,
இது அவராவது பாடுறாரு, நானும் யாரும் பாடக்கூடாது சொல்ல அவர் மட்டும் பாடுறாரு.
மற்றவங்களும் பாட மாட்டாங்க.
அப்படி சில தலங்கள் இருந்ததுனால அதுக்கப்புறம் இடையில நாங்கள் அப்படி நடத்தின்னு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு தான் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. மரியாதை இல்லாத இடத்துல மதியாதான் தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு நாம ஒரு நூல் படிச்சுட்டு அப்படியே போனோம். அதனால மாத்திக்கலாம்னு சொன்னபோது செட்டியார் ஒத்துக்கல. இல்லை இல்லை, 6 தலம் கண்டிப்பா மாதம் ஆண்டுதோறும் 6 தலம் போயிருந்தோம். அவருக்கு அவர் காலம் வரல போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கொரோனா வந்தபோது ஒரு 2 ஆண்டு காலம் 1.5 ஆண்டு காலம் நம்ம பயணம் இந்த வழிபாடை நடத்த முடியல. அதுக்கப்புறம் அது மீளவும் தொடக்கின போது அவர் சண்முகமையா அவர்கள் திருவடி அடைந்து விட்டதுனால நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு இதை மாற்றிக்கொண்டோம். ஆனாலும் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த தலத்திற்கு வர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இது பாடல் பெற்ற தலம் என்பது மட்டுமல்ல, இங்கே மகாலிங்கம் என்ற ஒரு ஐயா இருந்தார். தொண்டமான் சக்கரவர்த்தி மன்றத்தை தொடங்கி சோமவார வழிபாட்டு குழு என்று தொடங்கி அதை தொடர்ந்து நடத்தி வந்தார். அவருடைய அடுத்த தொண்டராக இருந்தவர் நம்முடைய சுந்தரம் அவர்கள். அவருடைய அன்புக்காக இங்கே வர வேண்டும் என்று எனக்கு விருப்பம். அதனால ஆண்டுதோறும் இங்கே ஒரு முறை வருகிறோம். இந்த தலத்துல ரொம்ப அருமையா நம்முடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் உருகி உருகி பாடியிருப்பார். படுதுயர்களையாய் பாசுபதா பரம் சுடரை கூடிய இலையும் சரிவிழையாமல் கொடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே. ரொம்ப அருமையா பாடியிருப்பார். உருக்கமான பாடல். இந்த பாடல் அவர் ஏன் பாடினார்? அவருடைய கண் பார்வை போயிட்டு திருவொற்றியூர்ல இருந்து சத்தியம் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறார். சத்தியம் பண்ணும்போது சாமி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சாமி கிட்ட போய் விண்ணப்பம் வைத்து, ஒற்றியூர் பெருமானத்துல நான் இந்த மாதிரி பொய் சத்தியம் பண்ண போறேன், நீங்க மகிழ மரத்துக்கு போயிருங்கன்ட்டேன். சரிங்க பரவாயில்ல போயிடுறேன், நீ சொன்னா போக மாட்டேனா அப்படின்னு சொல்லி போனார். ஒழுங்கா போயிருக்கலாம், அதோட போறேன்னு சொல்லி போயிருக்கலாம். ஆனா அந்த அம்மா கிட்ட போய் சுந்தரர் வந்தார்னா நீ சந்நிதியில பண்ண வேணாம், மகிழ மரத்துல சத்தியம் பண்ணுன்னு அந்த அம்மா தூண்டி விட்டு, அந்த அம்மாவுக்கு தெரியாது இவர் சாமி இங்க வர சொல்லிட்டாருன்னு. அங்க போய் கேட்டது. அவர் நினைச்சீங்கன்னாரு சாமி அங்கதான் இருக்காரு, இங்கதான் யாரும் இல்லையே, சத்தியம் பண்ணார். அது பொய் சத்தியம்னு அவர் தெரியாது, செய்யும் போதே அது அசத்தியம் தான் பண்ணார். அதுக்கப்புறம் அவருக்கு ஆரூர் மேல காதல் வந்தது. அந்த ஒற்றியூர் பகுதியை தாண்டினா கண் போயிடுச்சு. நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே சத்தியம் பண்ணேன், பொய் சத்தியம் பண்ண போறேன்னு சொல்லி தானே பண்ணேன், ஆனாலும் என் கண்ணை நீ எடுத்தாய் என்று அப்படியே பாடினே வந்தார். கடைசியில் இங்க வந்து என்னுடைய துயரத்தை களைய மாட்டாயா என்று தன்னுடைய துயரத்தை களைய வேண்டும் என்று அவர் பாடிய அந்த உருக்கம் ரொம்ப அருமையான பாடல். ரொம்ப நல்ல நம்ம ஓதுவாமூர்த்திகள்லாம் வைத்து பாட வைத்து கேட்கணும். இந்த அருமையான அந்த பண்ணுல அவங்க பாடுகிற போது உண்மையிலேயே உருக்கம் வரும். அப்படிப்பட்ட உயர்ந்த உருக்கமான பாடல் அமைவதற்கு அடிப்படையாக இருந்த தலம் இந்த தலம். அது மாத்திரமல்லாமல் தொண்டமான் சக்கரவர்த்தியினுடைய தலம் இது. நல்ல சிறப்பான கோயிலாக இது அமைந்திருக்கிறது. இந்த தலத்தில் எங்களுடைய குருநாதர் அழகரடிகளார் அவர்கள், எனக்கு ஆண்டு நினைவில்லை, பல ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே வந்து இந்த திருமுல்லை வாயில் பதிகத்தை ஒவ்வொரு பாடலுக்கும் உரை சொன்னார். அந்த உரையை பின்னால நூலாக வெளியிட்டார்கள். நம்முடைய தொண்டமான் சக்கரவர்த்தி மன்றம் கூட அந்த பதிகத்தை நூலாக வெளியிட்டு திருமுல்லை வாயில் பதிக உரை என்று. அதே போல திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற 7 பாடலுக்கும் அவர் உரை சொன்னார். அதுவும் நூலாக வந்திருக்கிறது. அப்படி ஒரு சிறந்த நிலையிலே வைத்து போற்றப்படக்கூடிய ஒரு தலமாக இந்த திருமுல்லை வாயில் தலம் விளங்குகிறது. ரொம்ப ஒரு இறங்கத்தக்க நிலையில் இருக்கும். இந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வரும், அந்த ஆற்றின் கரையில இருக்குதுன்னு வரும். இப்ப ஆறு எங்க இருக்குதுன்னு தேட வேண்டியதா இருக்கும். இந்த ஆறு எங்க இருக்குதுன்னு தெரியல. அந்த பாலாவியின் என்ன பாட்டு?
சந்தன வேரும்
சந்தன வேரும் கார்கையில் குரடும் பாட்டுல அந்த இந்த நதி ஒரு பேர் வரும்.
பீலியும்.
அது என்ன பேர் வரும்?
வாலி.
பாலாறு. பாலாறு கரையில இருக்குதுன்னு வந்துக்குது. இப்ப பாலாறு கரையை காணோம், பாலாறே காணோம். அப்புறம் எங்க கரையில இருக்குது? இப்ப கரையேற விட்ட குப்பம் அண்மையில நான் நேற்று கூட முந்தா நாள் அங்கதான் போயிட்டு வந்தேன் கடலூர்ல. திருப்பி இப்ப கடலூர் தான் போறேன். நாளை காலையில ஒரு திருமணம் ஆனால் இன்னைக்கு திரும்பி இந்த வழிபாட்டுக்காக தான் திரும்பி வந்துட்டேன் நான். ஏன்னா மாதாந்திர வழிபாட்டில் எந்த வரை கலந்து கொள்ள வேண்டும், அதுவும் இந்த தலத்துக்கு கட்டாயம் வர வேண்டும் என்று வந்தேன். அங்க சுந்தர நாவுக்கரசர் பெருமான் அங்க வந்தபோது அவர் கல்லுல கட்டி கடல்ல போட்டாங்க. அந்த கடல்ல இருந்தே பாடினது தான் அந்த பாட்டு, சொற்றுணை வேதியன் பாட்டு. கற்றுடை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய் என்று கடல்ல கல்லுல கட்டி போட்ட போது பாடினார். அந்த கல் தெப்பமாக மாறி கரையேறினார். அப்ப கடல் இருந்தால் தான் கரை இருக்கும். இப்ப கடலும் காணும் கரையும் காணும், எல்லாம் ஒரே வீட்டு பகுதியா இருக்குது. அங்க ஒரு திருப்பணி பண்ணி அதை திருக்குடமுழுக்கு நன்னீரால் நடைபெற்று நேற்று முந்தா நாள் அந்த 48ஆம் நாள் நிறைவு நடைபெற்றது. அப்படி இங்கேயும் இந்த தலத்துல அந்த பாலாரே காணாம போயிட்டு இந்த இடத்துல என்ன காரணம்னு சொன்னா, அந்த நீர்நிலைகளை பாதுகாக்கிற அந்த ஒழுக்கம் நமக்கு இல்லாத காரணம் தான். நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டால் தான் உயிரினங்கள் வாழும், நாமும் வாழ முடியும். ஆனால் இந்த நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த பாலாறு காணாமல் போனது போல வேறு எந்த ஆறும் இனி காணாமல் போகாமல் இருக்கிற சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும்.
எங்க தெரியல.
இயற்கை சூழலை நாம் பேண வேண்டும். நம்முடைய திருமுறைகளை பார்த்தீங்கன்னா பல தல திருமுறைகள்ல பதிகங்கள்ல அந்த இயற்கை சூழலையே விரித்து விரித்து பாடியிருப்பார்கள்.
அடுத்த மாதம் வைப்பாங்க. அடுத்த மாதம் வைப்பாங்க.
அப்படி இயற்கையே நாம போற்றிய தலம் சமயம் நம்முடைய சமயம். அந்த வகையில இந்த தலத்துக்கு நாம் வந்தது ரொம்ப சிறப்புன்னு சொல்லி அருமையான இந்த தலத்தில் உங்களோடு வழிபாட்டில் கலந்து கொண்ட எனக்கும் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது சொல்லி என்னுடைய பணிச்சூழல் காரணமாக உடனடியாக நான் புறப்பட வேண்டியிருப்பதனால் நான் புறப்படுகிறேன்.
வைப்பாங்க தெரியலையே. கண்ட்ரோல்.
வழக்கம் போல நம்முடைய மாதாந்திர வழிபாட்டில் திருவருட்பயன் சிந்தனை நம்முடைய பழ பிரபாகர் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார். இந்த முறையும் செய்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து ஒவ்வொரு மாதமும் இப்படி தொடர்ந்து அடுத்த மாதம் எங்க சொல்லியிருக்காரு, அடுத்த மாதம்.
நீங்கள் வந்து சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு கேட்டுக் கொள்கிறேன். நம்ம மாதம் ஒரு முறையாவது ஒரு கோயிலுக்கு போகணுமா? தினந்தோறும் கோயிலுக்கு போகணும், அதுதான் கடமை. அதனால்தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று நம்முடைய சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன் அப்படி இருக்க வேண்டாம்? தினந்தோறும் கோயிலுக்கு போகணுன்றதுக்காக. ஆனால் இப்போ நம்ம மாதம் இப்போ இருக்கிற காலச்சூழல், பணிச்சூழல், வேகமான காலம் இருப்பதனால மாதத்துக்கு ஒரு முறையாவது நாம் கட்டாயம் செல்ல வேண்டும் என்ற உணர்வை நாம் கை கொள்ள வேண்டும். இப்படி கூட்டு வழிபாடாக சென்று கூட்டு வழிபாடு செய்கின்ற இடத்துக்கு செல்ல வேண்டும். அந்த வகையில் நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மசால் நடைபெறுகிற ஒவ்வொரு மாத வழிபாட்டுக்கும் நீங்கள் தொடர்ந்து வருகை தர வேண்டும். நீங்கள் உங்கள் அலைபேசி எண், உங்கள் பெயரும் அலைபேசி எண்ணும் சுற்றுக்கு வரும் ஒரு தாள், அதில் உங்கள் பெயரையும் அலைபேசி எண்ணையும் பொறியில் எழுதி வைத்தால் அதை அந்த வாட்ஸ்அப் என்கிற அந்த புலனத்தின் வழியாக நாங்கள் அந்த அழைப்பை அனுப்புவோம். நீங்கள் அதில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாதத்துக்கு ஒரு முறை வந்து வழிபாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்றும், அதுதான் நம்முடைய சமயத்துக்கு நாம் செய்கிற தொண்டாக இருக்கும். ஏன்னா நாம் சைவ சமயத்தில் இருக்கிறோம், தினம் திருமுறை பாடுறோம், தேவாரம் பாடுறோம், எல்லாம் பண்ணுறோம், சாமி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு இருக்காமல் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். கோயில் வழி கலாச்சாரம் என்பதே நம்முடைய சைவ சமயத்துக்கு உரியதுதான். நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் குழந்தையாக இருந்தார், பாடத் தொடங்கினார், பல தலங்களுக்கும் கூட்டமாக சென்று வழிபாடு செய்திருக்கிறார். அப்படி நம்மை ஆற்றுப்படுத்தியவர்கள் நம்முடைய சான்றோர் பெருமக்கள். அதனால நம்ம கூட்டம் கூட்டமாக சென்று தலங்கள் தோறும் வழிபாடு செய்ய வேண்டும். வாய்ப்பு நேர்கிற போதெல்லாம் பாடல் தலங்களை சென்று காண வேண்டும். அப்புறம் பல தலங்கள் நமக்கு இருக்கிறது. அண்மையில் கூட நாங்கள் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு ஒன்றரை ஆண்டுக்கு முன்னாலே இந்த நாயன்மாருடைய தலங்களை எல்லாம் சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று தொடங்கி போன வாரத்தோடு எல்லா தலங்களையும் பார்த்து நிறைவு செய்திருக்கிறோம். அவதார தலம் மற்றும் முத்தி தலங்கள், பிறந்த தலம், அப்புறம் முத்தி பெற்ற தலம் என்று போன வாரம் தான் நாங்கள் காம்பிலி நேசநாயனாருடைய அவதார தலம் சென்றோம். அப்படி பாடல் தலங்கள் மட்டுமல்லாமல் வைப்பு தலங்கள், திருவாசக தலங்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்முடைய நாயன்மார் தலங்கள் என்று தலங்கள் தோறும் சென்று வழிபாடு செய்கின்ற ஒரு சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றும், அந்த வகையில் மாதத்துக்கு ஒரு முறையாவது கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் எல்லோரும் ஒவ்வொரு மாதம் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமையான இந்த மாதாந்திர வழிபாட்டில் கலந்து கொண்ட உங்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையில் தெரிவித்து, நம்முடைய பழ பிரபாகரன் அவர்கள் வழக்கம் போல அந்த திருவருட்பா சிந்தனை செய்வார்கள். என்னுடைய பணிச்சூழல் காரணமாக நான் கடலூருக்கு செல்ல வேண்டியிருப்பதால் முந்தா நாள் இரவு 12:30 மணிக்கு தான் வந்தேன் கடலூர்லேருந்து. அந்த கரையேற விட்ட குப்பம் நிகழ்ச்சி மண்டலாபிஷேகம் முடிச்சுட்டு திருப்பி இன்னைக்கு திருப்பி கடலூர் அந்த கல்யாண வீட்டுக்காரங்க வந்து நீங்கள் இங்கே இருந்துருங்க, 2 நாளைக்கு திருப்பி போயிட்டு வரீங்க, நிலையில மாதாந்திர வழிபாடு இருக்குதுங்க, கட்டாயம் போகணும். அது திருமுல்லை வாயில் பாடல் தலம். அப்படியே நான் வரலைன்னா ரொம்ப வருத்தப்படுவேன். நம்ம சுந்தரம் தான், நான் வரலைன்னா வருத்தப்படுவேன், சுந்தரம் தான் வருத்தப்படுவேன், ஐயா தான் வராது போயிட்டார் ஐயான்னு. அதனால் அவருடைய அன்புக்கும் மாசிலாமணீஸ்வரர் பெருமானை வழிபாடு செய்வதற்காக நான் வந்தேன். அதனால் உடனடியாக நான் புறப்படுகிறேன். நீங்கள் எல்லோரும் இருந்து இந்த திருவருட்பயன் சிந்தனையை கேட்டு அடுத்த மாதம் சொல்லுகிற அந்த தலத்துக்கும் வந்து வழிபாட்டை கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்து நான் இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இப்பொழுது வகுப்பு தொடங்குகிறது. நான் புறப்படும் போது எல்லாரும் இப்படியே அமைதியாக இருந்து வகுப்பு கேளுங்க. நான் அப்படியே ஓரமாக போய் நான் கிளம்பி போறேன். திருப்பி நான் போறேன்னு எல்லாரும் எழுந்து வர வேணாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றே, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றே, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் கோணத்து அறவே போற்றி, அருள் தரும் கொடியிடை நாயகி அம்மையுடனாய அருள்மிகு திருமுல்லை வாயில் மாசிலாமணீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.